அடேங்கப்பா, பாகிஸ்தான் அமெரிக்காவை அடிச்சு நொறுக்கிட்டாங்கப்பா. பாபர், ஃபர்ஹான் ஒருத்தரும் விடல, சூறாவளி மாதிரி சுழண்டு அடிச்சு டி இருபது உலக கோப்பையில் அடுத்தடுத்த ரெண்டாவது வெற்றியையும் பதிவு செஞ்சு எல்லாரையும் நடுங்க விட்டுட்டாங்க. பாகிஸ்தானோட வெற்றி பயணம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உலக கோப்பையில தொடர்ந்து போயிட்டே இருக்கு. அவங்களோட அசத்தலான ஆட்டத்தை தொடர்ந்து காட்டி இப்ப அமெரிக்காவையும் காலி பண்ணிட்டாங்க. அட, எந்த அமெரிக்கான்னு கேக்குறீங்களா? நம்ம இந்தியாவையே ஒரு கட்டத்துல திணறடிச்சு போட்டிக்குள்ளேயே இழுத்து விட்டு இந்திய அணிக்கு ஒரு பெரிய சவாலை கொடுத்த அதே அமெரிக்கா தான். ஆனா பாகிஸ்தானுக்கு முன்னாடி அந்த அமெரிக்கா மொத்தமா சப்பாயிடுச்சு. ஏன்னா முதல் பேட்டிங்ல நம்ம பாகிஸ்தான் பசங்க மாஸ் காமிச்சாங்க. அதுக்கப்புறம் பவுலருங்க வந்து புயல் மாதிரி சுழண்டு ஒரு முக்கியமான போட்டியை கெத்தா ஜெயிச்சு கொடுத்தாங்க. என்ன நடந்தது இந்த போட்டியிலன்னு சொல்றேன் கேளுங்க. டி இருபது உலக கோப்பையில பாகிஸ்தானுக்கு இது இன்னொரு பெரிய வெற்றி, ஒரு சூறாவளி வெற்றி. அடுத்தடுத்த ரெண்டு மேட்சையும் ஈஸியா ரொம்ப கம்ஃபர்டபுளா ஒரு பெரிய வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காங்க. இந்த வாட்டி பாகிஸ்தானுக்கு முன்னாடி சரண்டரான டீம் நம்ம யூஎஸ்ஏ தான். அமெரிக்காவை மொத்தமா ஜீரோ ஆக்கிட்டாங்க பாகிஸ்தான் பசங்க, ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டாங்க. பாகிஸ்தான் முதலில் பேட் செஞ்சு நூத்தி தொண்ணூறு ரன் எடுத்தாங்க ஒன்பது விக்கெட் இழப்புக்கு. இலங்கையில கண்டிஷன்ஸ் ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க. ஆனா பாகிஸ்தான் பேட்ஸ்மேன்கள் ஆரம்பத்தில இருந்தே வெளுத்து வாங்கி டீமை ஒரு பெரிய ஸ்கோருக்கு கொண்டு போயிட்டாங்க. பாருங்க, நமக்கு தான் தெரியுமே பாகிஸ்தான் இவ்வளவு பெரிய ஸ்கோர் அடிச்சுட்டா அமெரிக்கா என்ன செஞ்சாலும் ஜெயிக்க முடியாதுன்னு. அப்படித்தான் ஆச்சு. பாகிஸ்தான் தரப்புல அவங்க பேட்ஸ்மேன் ஷஹிப் சாதா ஃபர்ஹான் நாற்பத்தி ஒரு பந்துல எழுபத்தி மூணு ரன் அடிச்சு மிரட்டிட்டாரு. அவரோட பேட்ல இருந்து தான் அதிக ரன்கள் வந்துச்சு. பாபர் அசாம் ஃபார்முக்கு திரும்பிட்டாரு. பாபர் அசாமோட பேட்டிங்கும் நல்லா இருந்துச்சு. முப்பத்தி ரெண்டு பந்துல நாற்பத்தி ஆறு ரன் அடிச்சாரு. கடைசியில ஷாதாப் கான் வந்து பன்னிரண்டு பந்துல முப்பது ரன் அடிச்சு அது பாகிஸ்தானுக்கு ரொம்பவே யூஸ் ஆச்சு. முதல் பேட்டிங்ல பாகிஸ்தான் செம பர்ஃபார்மன்ஸ். அதுக்கப்புறம் பவுலிங்னு பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் நூத்தி தொண்ணூறு எடுத்தாங்கல்ல, அமெரிக்காவுக்கு டார்கெட் நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு. ஆனா இங்க அமெரிக்கா ஆரம்பத்துல மிரட்டிட்டாங்க. அமெரிக்கா பேட்டிங்குக்கு வந்தப்ப அவங்களோட ஆரம்பம் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. அவங்க பேட்ஸ்மேன்கள் ஆரம்பத்தில இருந்தே அடிச்சு ஆட ஆரம்பிச்சுட்டாங்க. நாலு ஓவர்ல அமெரிக்கா நாற்பது ரன் எடுத்துட்டாங்க. அப்பதான் தோணுச்சு, அடடா அமெரிக்கா இந்த மேட்சை ஜெயிச்சுடுவாங்க போல, பாகிஸ்தான் தோத்துடுவாங்க போலன்னு. ஆனா அப்பதான் நம்ம முகமது நவாஸ் வந்து பாகிஸ்தான் டீமை மேட்சுக்குள்ள கொண்டு வந்தாரு. அமெரிக்காவோட ஸ்கோர் நாற்பத்தி ரெண்டுக்கு ஜீரோன்னு இருந்ததை அறுபத்தி ஒன்பதுக்கு மூணுன்னு மாத்திட்டாரு. ஆமாங்க, நாற்பத்தி ரெண்டுக்கு ஜீரோல இருந்து அறுபத்தி ஒன்பதுக்கு மூணுன்னா அடுத்த இருபத்தி ஏழு ரன்னுக்குள்ள அமெரிக்காவோட மூணு விக்கெட் காலி. அங்கே இருந்து தான் அமெரிக்கா மொத்தமா தடுமாறி போனாங்க. ஒரு கட்டத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா தெரிஞ்ச அமெரிக்கா சேஸ்ல மொத்தமா சொதப்பிட்டாங்க. அட, நல்லா ஆரம்பிச்ச அமெரிக்கா அப்புறம் சரண்டர் ஆயிட்டாங்கன்னு சொல்லணும். அவங்க பேட்ஸ்மேன் ஷான் ஜஹாங்கீர் முப்பத்தி நாலு பந்துல நாற்பத்தி ஒன்பது ரன் அடிச்சு மிரட்டினாரு. அஞ்சு பவுண்டரி ரெண்டு சிக்ஸ் அடிச்சாரு. ஆனா ஷயான் ஜஹாங்கீர் அவுட் ஆனதும் இவர் ஆக்சுவலா பாகிஸ்தான்ல இருந்து வந்தவர் தான். பாகிஸ்தானுக்காக அண்டர் நைன்டீன்லாம் விளையாடி இருக்காரு. அமெரிக்காவுக்கு இந்த மேட்ச்ல ஒண்ணுமே இல்லை. அப்புறம் கடைசியில பாகிஸ்தான் இந்த மேட்சை ஈஸியா ஜெயிச்சிட்டாங்க. ரெண்டு மேட்ச் விளையாடி இருக்காங்க பாகிஸ்தான், ரெண்டுமே ஜெயிச்சிட்டாங்க. இதோட பாகிஸ்தான் அவங்க குரூப்ல பாயிண்ட்ஸ் டேபிள்ல டாப்ல வந்துட்டாங்க. அதாவது பாகிஸ்தான் இப்ப நம்ம இந்தியா கூட மேட்ச் விளையாட போறாங்க. அந்த மேட்சுக்கு முன்னாடியே ரெண்டு மேட்சும் ஜெயிச்சிட்டாங்க. அப்போ பாகிஸ்தான் இப்ப இந்தியா கூட விளையாட போறப்ப ஒரு பயங்கரமான கான்பிடன்ஸ்ல போவாங்க. என்ன சொல்றீங்க பாகிஸ்தானோட இந்த சூறாவளி வெற்றியை பத்தி? கமெண்ட்ல சொல்லுங்க.